வேறு லெவல். ஸோ சூப்பர் ஃபினிஷிங்கில் இருக்குது. இதோட சப்பு பார்த்தீங்கன்னா சைடில் வச்சிருக்காங்க. இந்த சப்போட சைஸ் பார்த்தீங்கன்னா இருக்குது. அதில் இதெல்லாம் தர மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் டிகே டாட்டோடிஸ் திருச்சியிலேருந்து பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ முயற்சி திருவினையாக்கம், முயற்சியின்மை இன்மை புகுத்து விடும்ன்ற திருக்குறளோட ஏன் ஆரம்பிக்கிறேங்கன்னா, எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா பெருசாக கேமராலாம் இல்லைங்க. ஒரே ஒரு 14 Pro Max cellphone தான் இருக்குது. அதை வச்சு உங்களுக்காக இவ்வளோ எங்கள் ஒர்க்கெல்லாம் வேலையை விட்டுட்டு உங்களுக்காக நாங்கள் வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்க எந்த சப் எடுக்கலாம், எந்த sound bar எடுக்கலாம் அப்படின்னாங்க. நானே யூடியூப்ல பார்த்து ரிசர்ச் பண்ணி எனக்கு ஒரு சவுண்டு பார் வந்து எடுக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது எதுக்காக எடுக்கிறேன்னா, நம்ம சிஸ்டம் ஒர்க்கு, அதாவது ஃபோட்டோஷாப் எடிட்டிங், இதுக்காக மட்டுமே தான் இந்த வீடியோ நான் எடுக்கிறதுக்காக, வீடியோவுக்கு சவுண்ட் குவாலிட்டி எனக்கு நல்லா வேணுன்றதுக்காக ஸோ இந்த sound bar எடுத்திருக்கேன். ஸோ அதை தான் இன்னைக்கு உங்கள்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ண போறேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் முதல்ல பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இவ்வளோ பெருசாக இருக்கு, இதுதான் sound பாரா அப்படின்னா, ஆமா, இனிமே நம்ம Photoshop editing, sorry Premiere Pro எடிட்டிங்க்கு இந்த sound பாரை தான் யூஸ் பண்ண போகிறோம். இதோட சவுண்ட் குவாலிட்டி, இதோட பில் குவாலிட்டி, ரெண்டாவது இதோட ஒர்த்து, இதோட ப்ரைஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம இதை அன்பாக்ஸ் பண்ணிடலாம். அப்போ தான் உள்ள என்ன இருக்குன்றது தெரியும். வாங்க அன்பாக்ஸ் பண்ணிடுவோம். ஸோ ஆல்ரெடி கவர்லாம் கிழிச்சு நாஸ்தி பண்ணி தான் நம்மள்ட்ட கொடுத்துருக்காங்க. டெலிவரியை பொறுத்த வரைக்கும் ஓகே, நல்லா கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ள பிரித்து என்ன இருக்குன்றதை பார்க்கலாம். கத்தி இல்லையே, இல்லை இல்லை பரவாயில்ல பரவாயில்ல, கத்தி இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம கையிலே பறிச்சிடும். ஏன்னா ஆர்வம் தாங்கலை. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமேசான்ல இருந்து வர்றது இதெல்லாமே அன்பாக்ஸ் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா ஒரு
இன்னும் ஒரு நிமிஷம். ஏன்டா எதுக்கு எடுத்தா எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போறேன்னு சில பேர் கமெண்ட்ல கேட்குறாங்க. ஏன்னா இது என் கடை இல்லை, உங்கள் கடை. அது பேசுங்க பேசுங்க.
வேணாண்டா,
நான் சொல்லுவேனே சும்மா.
எனக்கு அதனால பேச வராதுடா.
பேசுங்கண்ணே பேசுங்க.
எதை வாங்கினாலும் நான் ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறோட அந்த வீடியோவாக ஏன் எடுத்து போடுறேன்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ இது வந்து எனக்காக பண்ணலை, அதுவும் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக பண்ணுறேன். இதோட விலை எவ்வளோன்னு கேட்கலாம்ல, அந்த விலையை வந்து நான் கடைசியில் சொல்கிறேன். ஏன்னா இந்த sound பார்ல பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ளஸ் தாங்க எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் இன்னும் சவுண்டு மட்டும் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கல. நேரில் பார்ப்போம், நேரில் சவுண்ட் எப்படி இருக்குது என்னன்றது எல்லாத்தையுமே நான் இதில் A to Z சொல்லிடுறேன். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சீப்பு தாங்க இந்த இது. இப்போ நார்மலாக நீங்கள் ஒரு ஹோம் தியேட்டர் வாங்குறதுக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த sound bar வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதோட பிராண்ட் நேம் பார்த்தீங்கன்னா கோவோ அப்படின்னு சொல்லிட்டு அமேசானில் தான் வாங்குறோம். இதுலேயே 3 டைப் ஆஃப் வேரியேஷன் இருக்குது. இப்போ நம்ம எடுத்துக்கிறது பார்த்தீங்கன்னா 240 வால்டேஜ் அதில் எடுத்துருக்கோம். இதுலேயே 550லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 11,000 ரூபா. 5.1 டால்பி அட்மாஸோட வந்திருக்கு. ஸோ உள்ள அன்பாக்ஸ் பண்ணிடலாம், ரொம்ப பேச வேண்டாம். ஸோ ஃபஸ்ட்டு மேலே பார்த்தீங்கன்னா சப் இருக்குது. ரொம்ப கிரிட்டிக்கலாக கொடுத்துருக்காங்க. பயங்கரமான பேக்கிங் தான், ரொம்ப சேஃபாகவும் இருக்குது. இங்கிட்ட இருந்து உருவிடலாம்.
ஓ, இங்கிருந்து தான் வருது. ஸோ ஃபுல் செட்டப்புமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா நல்ல ஒரு தர்மாக்கோலில் பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா சப்பு. ஸோ ரொம்ப ஒரு பில்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. நல்ல ஒரு உட்டனில் நல்ல ஒரு வெயிட்டான ஒரு சப்பு தான் கொடுத்துருக்காங்க. இது கூட பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஸோ அந்த ஆக்ஸ் அடாப்டர் பார்த்தீங்கன்னா இதுக்கு சப்புக்கு வர அடாப்டர் இதில் இருக்குது. ஸோ இதை முதல்ல எடுத்துடலாம். ஸோ சைஸுமே நல்லா ஒரு ஈவன் இந்த டேபிளில் கம்ப்யூட்டர் டேபிளில் வைக்கிற அளவுக்கு நல்லா இருக்குது. ஃபினிஷிங்குமே சூப்பராக இருக்குது பார்த்துக்கோங்க, வேறு லெவல். ஸோ சூப்பர் ஃபினிஷிங்கில் இருக்குது. இதோட சப்பு பார்த்தீங்கன்னா சைடில் வச்சுருக்காங்க. இந்த சப்போட சைஸ் பார்த்தீங்கன்னா 6.5 இன்ச் சப்பு தான் வச்சுருக்காங்க. சவுண்டை நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணல, அதை நம்ம லேட்டராக பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். அடுத்து நமக்கு எல்லா சவுண்டும் கொடுக்கக்கூடிய அந்த சவுண்ட் பாரை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா எக்ஸ்ட்ரா ஒரு ஆக்ஸ் கேபிள் அண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரிமோட் கொடுத்துருக்காங்க. அதையும் ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ இதுதான் இந்த ஆக்ஸ் கேபிள். இதுதான் நமக்கு மெயின். ஏன்னா இதுலேயே JBLனு ஒரு பிராண்ட் இருக்குது, அதில் இதெல்லாம் தர மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நானுமே நிறைய வீடியோவில் பார்த்து தான் எடுத்திருக்கேன். ஸோ ரிமோட்டு நீயும் வரமாச்சிடலாம். இது மெனு கார்டு. இது நம்ம எப்படி படித்து கொஞ்ச நேரத்தில் எப்படி யூஸ் பண்ணணுன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது கூட மெயினாக நம்ம sound bar தூக்கிடலாமா? ஸோ இவ்வளோதாங்க இந்த sound bar தான். ஸோ ரெண்டு தான், ஒன்று sound பாரு, இன்னொன்று சப் ஊஃபரு. இதுலேருந்து வர சவுண்ட் எப்படி இருக்குன்ற சொல்லலாம். ஸோ இப்போ நம்ம ப்ரைஸ்க்குள்ளே போயிடலாம். ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதோட ப்ரைஸ் 6600 ரூபா அமேசானில் விற்றுக்கிட்டு இருக்கு. ஒரு நார்மலாக ஒரு இப்போ நம்ம கடையில் யூஸ் பண்ணிட்டு இருக்கு இந்த ஆம்னி பிளேயர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 25,000 ரூபா மதிப்புள்ள சப்பு, சைடு ஸ்பீக்கரு 5.1 தான் வச்சுருக்கோம். இதுவே பார்த்தீங்கன்னா டோட்டல் ஒரு 25,000 ரூபாய் இருக்கும். ஸோ அந்த சவுண்டை கம்பேர் பண்ணுற விதமாக இதில் சப்பு ப்ளஸ் வந்து இந்த sound bar வந்து ஈக்குவல் கொடுக்குதா அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதை ஓப்பன் பண்ணிடலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து டேரெக்டாக வந்து போர்ட்டோட கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு கேபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒயர் வருது. இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எந்த JBL கூட உங்களுக்கு டிஸ்பிளே பண்ண மாட்டாங்க சவுண்ட் மானிட்டரு. ஸோ அது கூட இதில் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. நம்ம அதை செக் பண்ணி நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன். ஸோ இதையும் ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ பயங்கரமாக இருக்குது. சைடில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா LED கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நம்ம கிட்ட RGBயில் CPU இருக்குது, RGB lights இருக்குது. ஸோ நம்ம அது ஒரு பிளெயினாக வாங்கியிருந்தா நம்ம கடைக்கு அது ஒன்றும் இருந்திருக்காது. ஸோ இதை கொஞ்சம் ஹைலைட் பண்ணுற விதமாக தான் இந்த LED வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, நானும் பார்த்தேன். ஸோ அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் USB board இருக்குது, ஆக்ஸ் கேபிள் இருக்குது, HDMI இருக்குது, நிறையா இருக்குது. ஆக்ஸ் கேபிள் மெயினாக நமக்கு அதுதான் வேணும். ஸோ எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குன்றீங்க. செக் பண்ணி பார்ப்போம் சவுண்ட் எப்படி இருக்குன்னு. சரி வாங்க, சவுண்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஸோ ஃபைனல் செட்டப் முடிஞ்சுச்சு. இந்த செட்டப் அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சிஸ்டம் பிசிக்கு பின்னாடி எல்லாம் வரப்போகுது. ஸோ ஃபைனல் செட்டப் முடிஞ்சிருச்சு. இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்காக காட்டணுன்றதுக்காக ஃப்ரண்ட்ல வச்சிருக்கேன். இது அப்படியே நம்ம பிசிக்கு பேக் சைடு வரப்போகுது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த எல்இடியே பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கு இல்லையா? சவுண்ட் இப்போ தான் கேட்டோம். ஸோ அதை நான் செக் பண்ணி காட்டுறேன். வேற லெவல் ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க, செம்மையாக இருக்குது. உங்களுக்கு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக நான் இதுதான் வாங்கணும்னு கட்டாயப்படுத்தலை. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு இது இந்த ஹோல் ரூமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா பயங்கர அதிர்வோட வேற லெவலில் இருக்குது. ஒரு சாங் ப்ளே பண்ணி பாடுறேன் வித்தவுட் காப்பி ரைட்டு. கொஞ்ச நேரம் தான் ப்ளே பண்ண முடியும். ஸோ இந்த சாங்கோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்றதை நீங்கள் பார்த்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க மறக்காம. ரெடி ஆன் பண்ணலாமா? ஸோ வேற லெவலில் இருக்குங்க. இதோட சவுண்டு சரி, இதோட பில்ட் குவாலிட்டி எல்லாமே செம்மையாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ இத்துடன் முடிவடைகிறது. உங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் இந்த மாதிரி எனக்கு பண்ணுங்க, வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நாங்கள் போடுறதுக்கு ரெடியாக இருக்கோம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை டிங்குன்னு தட்டி விட்டுக்கோங்க. ஸோ இத்துடன் உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் டிகே. Thank you for வாட்சிங் my video. Love you guys.